இன்றைக்கி நம்ம விளையாட போகிற கேம் வந்து பார்த்திங்கன்னா Stickman Archer. So இது உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இது இந்த கேம் விளையாடினது. ஸோ திருப்பி நம்ம கண்டினியூ தான் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரெண்டு பேர் தான் விளையாட முடியும், மல்டிப்ளேயர் கிடையாது. பட் ரெண்டு பேர் விளையாடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி அது மாதிரி நீங்கள் விளையாடலாம். யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் தான் விளையாட முடியும் இந்த கேமு. ஸோ ஆக்சுவலாக நம்ம போன வாட்டி நம்ம என்ன பண்ணோன்னா, இந்த ஃப்ரீயில் ஆரம்பித்து அப்படியே போயிருந்தோம் பெட் காயின்ஸு, இந்த கேம் காயின்ஸு. இப்போ நம்ம ரிவர்ஸில் போவோம். ஃபஸ்ட்டு நம்ம இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு காயின்ஸ் யூஸ் பண்ணி பெட் பண்ணுவோம். கேம் காயின்ஸ் தான் இதெல்லாம், நம்ம ரியல் கா ரியல் காயின்ஸ் கிடையாது. ஆப்போனண்ட் காக்டெயில் ஸ்டார்ட் பண்ணலாம். ம் ஏன் டர்ன் தானா ஃபஸ்ட்டு? எங்கே இருக்கான்? இங்கே தான் இருக்கியா? இப்போ விடு விடுவோம் குறி போடு. அடுத்து இவன் டேர்ன். என்ன என்ன எடுக்கிறான்? கேக்டஸ். இவன் கேக்டஸ் இருக்கிற அம்பு எடுத்திருக்கான். பா செம்மடி. ஐஸை போடுவோம், போடு. ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. கரெக்டாக குறி வைப்பானோ? ஏய் நல்ல வேலை குறி மிஸ் பண்ணிட்டான் ஐஸ் போட்டதுனால. ஃப்ரீஸ் ஆகிட்டார்ல. ஓ ஏய் அப்பா கரெக்டாக பட்டுடுச்சு. இப்போ கேக்டஸ் எடுக்கிறான். ம் ஏய் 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 ஐயோ என்ன இவ்வளோ ஹெல்த் இறங்கிடுச்சு. இப்போ நெருப்பு எடுப்போம், போடு. நெருப்பு நெருப்பு போட்டிருக்கோம் அவனுக்கு. இவன் என்ன எடுக்கிறான்? இந்த அம்பா. ஏய் ஐயோ என்ன இப்படி அடிச்சிட்டான் அப்பா. ரொம்ப செம டஃப் இவன். எல்லா அம்பையும் கரெக்டாக அடிக்கிறான். சரி சரி இப்போ பில்டப்லாம் வேணாம், அடுத்த வாட்டி பார்த்துக்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு வந்து உயிரை வாங்குது. ச்சே. ம் இப்போ நெக்ஸ்ட்டு பெட்டிங் போவோம். செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் காயின்ஸுக்கு பெட்டு பண்ணுறோம். யார்? ஜவான். போவோம். ஃபஸ்ட்டு நம்ம டர்ன் தான், போடு. லேசரை போட்டோம் நம்ம. எதுக்கு அழுகுற மாதிரி எமோஜி தரான்? நம்ம மாதம் ஒரு தக் லைஃப் வைப்போம். ஓ நெருப்பு போடுறியா? நெருப்பு வரேன்.
ஓ ஜஸ்ட்டு மிஸ்ஸு, குறி மிஸ் ஆயிடுச்சு. போடு போடு, வெடிகுண்டை போட்டிருக்கோம். ம் ஹாய் காட்டுறான். சரி, பதிலுக்கு நாமளும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லுவோம். சரி ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து என்ன போடலாம்? வெடிகுண்டே போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஆகிட போகுது, காசா பணமா? அவ்வளோதான், போ கொன்னாச்சு. அப்படியே அவனை கலாச்சிருவோம் சிரிக்கிற மாதிரி. ம் இப்போ நம்ம வின்னர். நெக்ஸ்ட்டு நம்ம seven thousand five hundred coins விளாட்டோம். இப்போ next two thousand five hundred. என்னது ஓக்கா பி டை டி பை கேக்ஸா, என்ன பேர் இது? சை கருமம். நம்ம டர்ன் தான். போடு. இவனை சிரிச்சுக்கினே கலாய்ப்பேன். ஓ ஷாக் எடுக்கிறானா? ம் ஷாக்கு. ஏ நல்ல வேலை குறியை மிஸ் பண்ணிட்டான். ம் அடுத்து போடு. நம்ம திருப்பி லேசர் எடுப்போம், பரவாயில்ல. அடி சும்மா இடி மாதிரி விழுது அவனுக்கு. திருப்பி ஷாக் தான் எடுக்கிறான். கரெக்டாக குறி வச்சிட்டான். இப்போ நம்ம ஐஸை போடுவோம். பா இது மாதிரி இப்படி ஷாக் அடிக்கும் நடுவில் நடுவில். போடு. ஷீல்டை உடச்சாச்சு. இதுக்கப்புறம் இவன்கிட்ட ஷீல்டே இருக்காது. எதை அடித்தாலும் அவன் மேலே தான் அஃபெக்ட் ஆகும், அவன் ஷீல்டு மேலே அஃபெக்ட் ஆகாது. என்ன இவன் கரெக்டாக குறி வைக்கிறான், சரி இல்லையே. நெருப்பெடு போடு. நெருப்பில் மாட்டி விட்டான். நெருப்பில் நெருப்பு அடிச்சாச்சு இப்போ அவனுக்கு. ம் இது எடுக்கிறானா? குறியை மிஸ் பண்ணிட்டான். கலாய்கிறியா? பதிலுக்கு நம்ம சொல்லுவோம்.
போடு. ஹெட் ஷாட்டு தலையிலேயே வீழ்ந்தது நல்லா. அவ்வளோதான். என்ன செத்துருக்கணுமே நேரத்துக்கு, தப்பிச்சிட்டான் போல். ம் ஏ பரவாயில்ல, ஷீல்டை தான் வச்சுருக்கான், பிரச்சனை இல்லை. வெடிகுண்டை வச்சு அவனை செதற விடுவோம். வா, வெடிகுண்டில் இப்போ செதற போகிறான் இப்போ ஒருத்தன். அடி போடு, வெடிச்சிட்டான் நல்லா. தேவைதான், திருப்பி அவனை கலாய்ப்போம். தேவைதான் இவனுக்கு. நம்ம தான் வின்னு. ம் தலை குனிஞ்சு நில்றா, இது உனக்கு தேவைதான். செம. அடுத்து two thousand five hundred coins விளையாட்டோம். இப்போ நெக்ஸ்ட் செவன் ஃபிஃப்டி காயின்ஸு. என்ன இடம் காட்ட போகுது? இந்த லொக்கேஷனா? திருப்பி நான் தான் ஃபஸ்ட்டானா? சரி, டேய் டேய் கொஞ்சம் மேலே போடா. ஆ இப்போது கரெக்டாக இருக்குது குறி. பேர் என்ன? ஆப்பனண்ட் பேர் லிச் லைட்டரா? என்னடா பேர் வைக்கிறீங்க? இவன் கேக்டஸ் எடுத்திருக்கான். அப்பா கால்லேயே அடிச்சிட்டான் கரெக்டாக. இவனுக்கு இப்போ ஐஸ் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஐயோ, நடுவில் அந்த பூச்சி குறுக்கு வந்துச்சு. ச்சே, இவன் வேறு கரெக்டாக குறி வைக்கிறானே. பா தலையிலேயே விழுந்துருக்குது. என்ன அடி போடு, காலிலேயே விழுந்தது இவனுக்கு. ஆஹா ஆஹா, கரெக்டாக குறி வைக்கிறான்டா. நல்லா டஃப் தரான், ஒன்றும் பண்ண முடியல இவனை. ம் இந்த பில்டப்புக்கு ஒன்றும் குறைச்சல். அடுத்த வாட்டி மாட்டேன் செத் வண்டி அடி சும்மா உனக்கு இவ்வளோ போது பாரு ஒரு நாள். அடுத்து செவன் ஃபிஃப்டி காயின்ஸ் விளாட்ணுமா? இப்போ நம்ம டூ ஹண்ட்ரட் காயின்ஸில் விளாடுவோம். நெக்ஸ்ட்டு டேங்கிள்.
சினிமா காசு கேட்டுருக்காங்க.
சரி, நெக்ஸ்ட்டு டேங்கிள்னு வருது.
போடா.
அப்போனன்ட் பேர் டேங்கிளா? இன்னும் இந்த காக்கா வேறு விடாமல் வந்துக்கினே இருக்குது. போடு, நல்ல வேலை கரெக்டாக அடிச்சிட்டோம்.
நல்ல வேலை குறி மிஸ் ஆயிடுச்சு. அடுத்த லேசரே போடுவோம். ஏ ஜஸ்ட் மிஸ்ஸு. சே ஸ்லைட்டாக பட்டுருக்கு, பரவாயில்ல. திருப்பி இவன் குறி மிஸ் பண்ணிட்டான். வெடிகுண்டை போடுவோம். போடு, பறந்துட்டான், சதறிட்டான் வெடிகுண்டில். போடு, நம்ம தான் வின்னர். இப்போ நீ தலை குனிடா டேங்கல். ம் நல்ல ரிவெஞ்ச். ம் அடுத்து டூ ஹண்ட்ரட் காயின்ஸில் விளாட்ணும். இப்போ நம்ம ஃபிஃப்டி காயின்ஸில் விளாட்றோம். சார்ட்டிர் ஆப்போனண்ட். ம் வரட்டும். என்ன மேப்பு, எந்த இடம்? ம் இந்த வால்கனோ சைடா? பரவாயில்ல. லேசர் பரவாயில்ல. குறியை மிஸ் பண்ணிட்டான், பிரச்சனை இல்லை. போடு. அடுத்து என்ன எடுக்க போகிறான்? திருப்பி அதே இல்லை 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 கத்தி எடுக்கிறான் இப்போது. ம் ஏய்ப்பா கரெக்டாக அடிச்சிட்டான். பரவாயில்ல, நம்ம லேசர் எடுப்போம். ம் திருப்பி இப்போ இவன் லேசர் எடுக்கிறான். பா குறி கரெக்டாக இருக்குது. ஷீல்டை உடச்சாச்சு. இதுக்கப்புறம் அவனுக்கு ஷீல்டு இருக்காது, பிரச்சனை இல்லை. அடுத்து இவன் என்ன பண்ண போகிறான்? ஏய் நல்ல வேலை குறியை மிஸ் பண்ணிட்டான். சூப்பர். நெக்ஸ்ட் இவனுக்கு நெருப்பே போட்டுருவோம். போடு, அவ்வளோதான், பற்றிக்கோ, எரிஞ்சிட்டான். ம் ஏய் என்னையா கலாய்க்கிறியா? வா. ஏய் நல்ல வேலை ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நேற்றுக்கு அவன் ஹெட்ஷாட் போட்டிருப்பான், செம மிஸ்ஸு. இப்போ வெடிகுண்டு எடுத்து சதற விட்றான் அவனை. போடு, அவ்வளோதான், கிளம்பு. அடி சும்மா இடி மாதிரி விழுந்ததா? போடு.
முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தமது அறிக்கையில் கடலில் செயற்கைக்கோள் செல்லக்கூடாது என்று
ம் வின் பண்ணியாச்சு.
வலுவான புயல் எச்சரிக்கை நிறுவனங்கள் கருத்து.
அடுத்து ம் ஃபிஃப்டி காயின்ஸில் நம்ம விளாட்னோம். இப்போ நம்ம ஃப்ரீயாக விளாட போகிறோம். எந்த வித பெட்டும் இல்லாமல் கேம் காயின்ஸ், கேமோட காயின்ஸ் யூஸ் பண்ணாமல் ஃப்ரீயாக இப்போ விளாட போகிறோம். டியூபர் மேன் பரவாயில்ல. ம் என்ன எதுக்கு எடுத்தாலும் நம்மகிட்டனே நமக்கே ஃபஸ்ட் டர்னாக கொடுக்குறாங்க. குறி வைக்க முடியுமான்னு தெரில. நடுவில் இந்த மாதிரி நிறைய தடுத்துன்னு இருக்குது. ஆ அப்பா கரெக்டாக வச்சிட்டான். இவன் எடுக்கிறான். இது என்ன புதுசாக இருக்குது ரெட் கலரில்? என்ன பிளாக் அண்ட் ஒயிட்லாம் வருது? என்ன இது இது வித்தியாசமா? என்ன அம்புன்னு புதுசாக ஏதாச்சும் அப்டேட் வந்திருக்கா அம்புக்கு? ஏதோ ரெட் கலரில் ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன அம்புனே தெரில. என்னவோ. ஏய்யோ யோ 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 ஜஸ்ட்டு மிஸ்ஸு ஷெட். என்ன இவன் திருப்பி தடுக்கிறான்? பாரா அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாறுது. இது பட்டா என்ன ஆகும்? குறியை மிஸ் பண்ணிட்டான் போல். என்னவோ என்ன அம்புனே தெரில, வித்தியாசமாக இருக்குது. இப்போ வை கத்தியை போடு அவனுக்கு. ஏய் செட் நடுவில் இது வேற. கலாய்க்கிறியா? ஊ கரெக்டாக ஸ்டாண்டா.
வழங்கும் வள்ளலார் சர்வதேச அனைத்து ராசிகள்
சரி விடு, ஐஸை போட்டுருவோம்.
தமிழக அரசு.
ம் ஓகே.
வழங்கும் வள்ளலார் சர்வதேச அனைத்து ராசிகளின் வெற்றி பெறுகிறார் என தமிழக அரசு
கேக்டஸ் எடுக்கிறான். குறி மிஸ் பண்ணிட்டான். சூப்பர். அடுத்து திருப்பி ஐஸ் யூஸ் பண்ணோன்னா காலி ஆகிடும்.
வள்ளலார்
இப்போதைக்கு கத்தி எடுத்துடலாம். ஓகே இப்போ போடு. அவ்வளோதான். பா கழுத்துலேயே வாங்கிச்சு அவனுக்கு. என்ன உனக்கு ஹெல்த் வந்து பதினொன்று இருக்குது, நமக்கு தொண்ணூற்றி ஆறு இருக்குது. பிரச்சனையே இல்லை, அசால்ட்டாக ஜெயிக்கலாம். இப்போ ஷீல்டில் அடிக்கிறான் பேர். ஹெல்த்துக்கு ஒரு டேமேஜும் இல்லை. ம் இப்போ என்ன பண்ணலாம்? வெடிகுண்டு எடுப்போம், நல்லாயிருக்கும். ஏய் ச்சே. ஆ பரவாயில்ல, நல்ல வேலை. தூரத்தில் அடித்தாலும் அவன் மேலே கரெக்டாக அடிச்சுது. வின் பண்ணியாச்சு. ம் ம் ஓகே வின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இப்போ நம்ம இந்த இப்போ நம்ம இப்போ இப்படி வந்து விளையாடி முடித்தோம்ல. இப்போ நம்ம ரிவர்ஸில் போவோம். இப்படி இங்கேருந்து இப்படி போவோம். இப்போ திருப்பி நம்ம வந்து ஃப்ரீ ஃப்ரீ பெட் காயின்ஸில் விளையாடுவோம், கேம் காயின்ஸ் யூஸ் பண்ணாமல். ஸ்மூத்துன்னு ஒரு பேரை பேர் ஸ்மூத்துன்னு ஒருத்தன். ஓகே நல்லா வைக்கிறாங்க பேர் வில்லனுக்கு, ஆப்போனன்ட் டீமுக்கு. என்ன எது யூஸ் பண்ணலாம்? இது யூஸ் பண்ணுவோம். டபுள் டபுள் அம்பு யூஸ் பண்ணுவோம். இவன் மேலே தான் போயேன்டா. இந்த பூச்சி வேறு வெறுப்பேற்றுது. ஆ ஷீல்டு தான் அடிச்சிருக்கு. அவனுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. வெடிகுண்டு எடுக்கிறான். ம் குறி மிஸ் பண்ணிட்டான். சூப்பர். ம் ஐயோ குறி மிஸ் ஆகிடுச்சு. இப்போ என்ன எடுக்கிறான்? வெடிகுண்டு ஷாக் எடுக்கிறான். ம் ஏய் கரெக்டாக அடிச்சிட்டான்டா. பா செம்மடி.
இத சொன்னாதானே தெரியும். என்கிட்ட சொன்னாங்க, என் வீட்டுல ரொம்ப கேவலமா
என்னடா இது, எல்லா குறியும் மிஸ் ஆகினே இருக்கு. சீ, திருப்பி ஷாக் தான் எடுக்கிறான். ம் நல்ல வேலை இந்த வாட்டி அவன் குறியை மிஸ் பண்ணிட்டான். போடு ஹெட்ஷாட்டு, செம்ம அடி, நல்ல அடி, சூப்பராக வந்தது. இப்போ என்ன எடுக்கிறான்? கத்தி. மிஸ் பண்ணிட்டான். சூப்பர். எங்கே குறி வைக்கிறதுனே தெரியலையே. சரி, ஆ அப்பா கரெக்டாக பட்டுடுச்சு. நெக்ஸ்ட் அவன் என்ன எடுக்கிறான்? கேக்டஸ் முள்ளுச்செடி எடுக்கிறான். ம்
வீட்டுல இருந்து கேவலமா தான் ட்ரீட் பண்ணுவாங்க. என்ன எப்படி பேசுவாங்க?
முள்ளுச்செடி எங்கே அடிக்கிறான்? அப்பா குறி மிஸ் பண்ணிட்டான். சூப்பர். போடு, நல்லா அடி.
அம்மா
ம் வெடிகுண்டு எடுக்கிறான். ம் செம.
உட்காருங்கம்மா, பரவாயில்ல.
போடு, சூப்பர். மொத்தமாக மிஸ் பண்ணிட்டான்.
நீங்க எதுவும் சாப்பிட்டு
செம. இப்போ வாடா டேய், நடுவில் இது வேறு தடுக்குது.
உட்காருங்கம்மா, பரவாயில்ல, பரவாயில்ல.
சரி இங்கே வை. ஓகே அவ்வளோதான், போ கிளம்பு.
அது அந்த நல்லா இருக்காது.
ம் சாவுடா. ம் வெண்ணு.
செஞ்சு
ம்.